அரசரோட ஆணை நாடெங்கும் அறிவிக்கப்பட்டுச்சு. அடுத்த நாளே ஒரு இளைஞன் அரசரிடம் வந்து, அரசே, யமுனை நதியில் இடுப்பளவு தண்ணீரில் இரவு முழுவதும் நிற்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அக்பர் அந்த இளைஞனை வியப்ப வியப்பாக பார்த்து, இன்று இரவே போட்டிக்கு தயாராகு அப்படின்னு சொல்லி சொன்னார். இளைஞனும் போட்டிக்கு தயாரானான். நடுங்குளிரில் நிற்கிறது சாதாரண விஷயம் இல்லையே அப்படின்னு நினச்ச அக்பர் அந்த இளைஞனை கம் கண்காணிப்பதற்காக ரெண்டு காவலாளியை நியமித்தார். அன்னைக்கு இரவு அவன் யமுனை ஆற்றில் இறங்கினான். இடுப்பளவு தண்ணி இருக்கிற இடத்துல போய் நின்றுக்கிட்டான். உடல் முழுவதும் நடுங்குச்சு. குளிர் ரொம்ப வாட்டுச்சு. அவனால் தாக்கு பிடிக்கவே முடியல. ஆனால் பரிசாக கிடைக்க போகிற ஆயிரம் பொற்காசுகளை நினச்சி பார்த்தான். புது தொம் தெம்பு வந்துச்சு அவனுக்கு. இரவு முழுதும் கண் விழிச்சு நின்றுக்கிட்டு இருந்தான். பொழுதும் விடுந்துச்சு.